வணக்கம் சொந்தங்களே. வீடியோ ஆரம்பிக்கும் போது எப்போவுமே உங்களுக்கு thanks சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன், வீடியோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனிமேல் வந்து இந்த வீடியோ மூலயமா உங்களை கான்டாக்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. உங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு ஹெல்ப் கேட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். என்ன ஹெல்ப் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மதியம் போட்ட வீடியோ லேட்டாக போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணிட்டேன். ஒரு சின்ன ப்ராப்ளத்தால் வந்து யூடியூப் சேனலே போகிற மாதிரி ஆக போகுது. எனக்கு மார்னிங் தான் தெரியும் இந்த சேனல் இருக்குமா இருக்காதா என்னன்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்ச எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். என்னால் இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால தான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன். என்ன ஹெல்ப்னால் வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய இன்னொரு சேனலோட லிங்க்கை வந்து நான் கமெண்டில் கொடுக்குறேன். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அந்த லிங்க்கை பார்த்து. ஏன்னா வந்து இந்த சேனல் இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் ஒரு பண்ண முட்டாள்தனத்தினால சேனலே போக போகுது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துட்டு அது எப்படி ஏன்றதை அந்த வீடியோவில் நான் போடுறேன். நன்றி சொந்தங்களே. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோவாக இருக்கலாம். இனிமேல் வீடியோஸ் அந்த யூடியூப் சேனல்லையும் வரலாம் சொந்தங்களே. மறக்காமல் அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் வித் திவ்யா. நான் லிங்க்கு கமெண்டில் தரேன். நன்றி சொந்தங்களே.
ஆதி, ஆதி, நான் சொல்றது கேளு ஆதி. ஆதி ப்ளீஸ் ஆதி. ஆதி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
நீ எனக்கு எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் தர வேண்டாம். ச்சீ, உன்னை லவ் பண்ண நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. எப்படி உன்னை லவ் பண்ண? ஷோ கடவுளே, உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது நான் தான். அதனால இருந்து கூட்டிட்டு போக வேண்டியது என்னுடைய கடமை, அவ்வளவுதான். நான் ஒன்னும் அவ்வளவு கொடூரமானவன்லாம் இல்ல. நீ ஏதாச்சும் பேசணும்னா உள்ள போய் ரகு கிட்ட பேசிட்டு, இல்லைன்னா உங்க அக்கா கிட்ட பேசணும்னா பேசிட்டு வா. நம்ம இப்படியே கிளம்புவோம், எனக்கு வேற வேலை இருக்கு.
ஆதி, நான் மட்டும் போனா அவங்க வருத்தப்படுவாங்கல்ல.
ச்சீ, வெக்கமா இல்ல இப்படி பேசுறதுக்கு? நீ என்ன என் பொண்டாட்டியா? நான் என்ன உன் புருஷனா? ரெண்டு பேரும் ஒன்னா போகணும்னு இருக்கேன். உனக்கு என்ன அப்படிதான் பழக்கம் இருக்கும் எல்லார்கிட்டயும் அப்படி போய்.
ஆதி, இப்படிலாம் பேசாத ஆதி, ப்ளீஸ் ஆதி. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆதி. ஆதி ப்ளீஸ், நான் சொல்றது கேளு ஆதி. ஆதி, என்ன பாரு ஆதி, ஒரே நிமிஷம் நான் சொல்றது கேளு ஆதி. ஒரே ஒரு நிமிஷம் என்ன பாரு ஆதி. ஏன் ஆதி இப்படிலாம் பண்ற?
இங்க பாரு, தயவு செஞ்சு கையை எடுன்னு சொன்ன மரியாதை கெட்டுரும். என் மேல கண்டவளம் கை வைக்கிறத நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. அதுவும் நீ என் மேல கை வைக்கிறத நினைச்சாலே எனக்கு வெக்கமா இருக்கு. எடுத்துரு கைய, எடுடி.
ஆதி ப்ளீஸ் ஆதி, நான் சொல்றது கேளு ஆதி.
எடுடி கைய.
ஆதி அண்ணா, ஷாலினி, என்னாச்சு? ரெண்டு பேரும் உள்ள வராம இங்க நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, நம்ம போய் ரகுவை கூட்டிட்டு வருவோம்.
ஏங்க ரகு வந்திருக்காங்க, திரும்புங்க. ஏங்க உங்களை தான் சொல்றேன்.
என்ன உன் புருஷனுக்கு இங்க இருந்து பக்கத்துல காது கேட்கலையா? ஆ, இப்ப கூப்பிடுவா நானே? யோ மாமா.
யாழ் இப்படி பண்ற?
என்னது ரேஷ்மா, என்ன உன் தம்பி யோன்னா மாதிரி இருந்துச்சு? என்ன பார்த்தா உனக்கு அப்படிதான் தெரியுதோ அவனுக்கு? ஆ.
ஏல ரகு இப்படி பண்ற? அமைதியா இருல, பிரச்சனை வேண்டாம்.
இல்ல மாமா, ரொம்ப நேரமா எங்க அக்கா உங்களை மரியாதையா கூப்பிட்டுட்டே இருந்தாங்க.
அதான் உங்களுக்கு காது கேட்கலையா? ஒருவேளை இப்படி கூப்பிட்டு பார்த்தா காது கேட்குமான்னு நானே சிந்திச்சேன் பாத்தீங்களா, அது கேட்டுச்சு. பரவாயில்லையே, நீ ஒரு டாக்டர் நிரூபிச்சுட்ட ரகு.
இந்த நேரத்துல இதெல்லாம் ரொம்ப தேவையா? ஆ, சும்மா இருக்க மாட்டியா?
ஏய் சும்மா இரு. அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். இதுதான் உங்க வீட்டுக்கு வர மாப்பிள்ளைய நீங்க விசாரிக்கிற நலமோ? நல்லா நலமா இருக்குப்பா. ஏன் ரேஷ்மா மாமாக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
டி, அவரு நீ ஏன் வந்து கேட்கலன்னு சொல்லி கேக்குறாரு.
ஓ சரி சரி சரி. என்ன மாமா உங்களுக்கு சோறுல இருந்து எல்லாம் போட்டிருக்காங்க, இதுக்கு மேல என்ன பண்ணணும்? சரி அதெல்லாம் இருக்கட்டும். எங்க அக்காவை வந்து அக்கறையா கூட்டிக்கிட்டு போற அளவுக்கு நீங்க ஒன்னும் நல்லவரும் கிடையாது, அவ்வளோ அக்கறையானவரும் கிடையாது. ஏதோ காரணம் இல்லாம வந்திருக்க மாட்டீங்களே, என்ன விஷயம்?
ரகு சும்மா இருல.
என்ன இதெல்லாம்? ஆ ரேஷ்மா மாமா மாமா கேட்டது நானு, அங்க ஏன் சீர்றீங்க? எனக்கு ஒரு பிசினஸ் மீட்டிங் இருக்கு, அதான் இங்க பேசிட்டு போலான்னு வந்திருந்தேன். ஓ ஓ சரி சரி சரி. பாத்தியா ரேஷ்மா?
நீ உன் வாயை வச்சுட்டு சும்மா இரு.
ஆமா கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னாங்க, உன் பொண்டாட்டி எங்க வரலையா? வாரா, பின்னாடி வந்துகிட்டு இருக்கா. இது என்ன 10 அடுக்கு மாடி மயில் வீடா வரா வரான்னு சொல்றதுக்கு? ஆ ஆமா, உங்கள மாதிரி எல்லாரும் இருக்க முடியுமா பொண்ணுங்களை நடத்துற விதத்துல?
ரகு
அப்படி என்ன நான் நடத்தின விதத்துல நீ குறை கண்டுபிடிச்சிட்டா? இல்ல எங்க அக்கா இதோட ஒரு 4-5 சாரி மாத்திருப்பாளா. காலையில வரும்போது இந்த சாரி தான் கட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒரு காட்டன்ல கட்டினா, அதுக்கப்புறமா ஒரு ப்ளூ வித் ரெட்ல கட்டினா. நிறைய சாரி கட்டிட்டா, மாத்திக்கிட்டே இருக்கா. அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும், அது அவங்களுடைய விருப்பம் தானே ட்ரெஸ்ஸிங்லாம். நீங்க ஏன் தலையிடுறீங்க? ரேஷ்மா என்ன இங்க நடக்கிற ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் போயிட்டு உன் தம்பிக்கிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கியோ?
அப்படிலாம் இல்லைங்க, அவனா கேக்குறான். ஆமா, காலையில இருந்து சாரி மாத்திக்கிட்டே இருக்கேன். கொஞ்சமாச்சும் உங்களுக்கும் அறிவு இருக்கா இல்லையா? ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. நானும் ஒரு அளவுக்கு தாங்க பொறுமையா இருக்க முடியும்.
அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்ற திமிரா உனக்கு?
இது ஒண்ணு அம்மா வீட்டுல இருக்கிற திமிரு இல்ல, தான் நினைச்ச ஒரு சின்ன விஷயத்த கூட பண்ண முடியலையேன்ற கோபம், அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னால எதுவுமே உங்ககிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுங்க. தயவு செஞ்சு ஆளை விடுங்க.
சரி இரு, உன் தம்பிக்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். அதானே பார்த்தேன், சும்மா காரியம் இல்லாம எல்லாம் வர சொல்ல மாட்டீங்களே.
என்ன சொல்லுங்க?
ஏன் அது அவன் கேட்க மாட்டானா? அவனுக்கு வாய் இல்லையா?
கேட்டு தொலைல ரகு. ஷோ கடவுளே.
என்ன
அதான் கேட்டுட்டாலும் அப்புறம் என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க, சொல்லுங்க.
ரகு, அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல? ஆமா இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலை நீங்க இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணலாம். அந்த ஹாஸ்பிட்டலை மெயின்டைன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ப்ராஃபிட் வரும். அது மட்டும் இல்லாம அது மெயின்ல இருக்கு. மெயின்ல இருக்க ஹாஸ்பிட்டலை இன்னும் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைய வச்சு பெருசா பண்ணோம்னா ஏழைங்களுக்கு இல்லாம நம்ம பணக்காரங்க டார்கெட் வைப்போம். பணக்காரங்கன்றப்போ கோடி கோடி எடுத்துட்டு வந்து கொட்டை தான் செய்வாங்க. கரெக்ட் தான் மாமா. ஏழைங்களுக்கு பணம் தர முடியாதுன்றதுனாலதான் என்னால முடிஞ்ச இலவசமான மருத்துவத்தை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதுக்குன்னு நான் ஓசியில பாக்குறேன்னா சொல்ல மாட்டேன். அவங்க கிட்ட இருந்து பாதி பணத்தை நான் வாங்க தான் செய்யறேன். முழு பணத்தை நான் பணக்காரங்க கிட்ட வாங்கிக்கிறேன். இந்த வருமானம் எனக்கு இப்போதைக்கு போதும், எனக்கு இருக்க செலவுக்கு. நான் ஒன்றும் இல்லாத ஒன்றும் இல்லை.
அப்படியே தரமட்டத்துல இருக்கிறவனும் இல்லை, சரிங்களா? இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்க கத்துக்கணும். இதே மாதிரி தத்துவத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா ஒத்த ரூபாய் இல்லாம நடு ரோட்ல தான் நிக்கணும். ரேஷ்மா, நான் சொல்ற ஐடியாவை உன் தம்பியை கேட்க சொல்லு.
ஏங்க, இது அவனோட பிசினஸ், அவன் என்னமோ பண்ணிக்கிட்டு போறானே, விட்டுருங்களேன். அப்பா அதுலயே தலையிடுறதே இல்லை. அது பாட்டி அவனுக்காண்டி எழுதி கொடுத்தது.
ஏன், அதுல உனக்கும் பங்கு இருக்குதானே?
என்னங்க சொல்றீங்க? அதுல எனக்கெல்லாம் பங்குலாம் இல்லை. அது பாட்டியோட உழைப்பு, சரிங்களா? அவங்க யாருக்கு எழுதி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களுடைய விருப்பம். அதே மாதிரி ரகு டாக்டர் முடிச்சதுக்கு அப்புறம் அது ரகுக்கே அவங்க எழுதி வச்சுட்டாங்க. அதுல எனக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை. நீங்க தேவையில்லாம மனக்கோட்டை கட்டாதீங்க, புரியுதா? நாளைக்கு என்ன, நம்ம ஊருக்கு கிளம்புறோம், அவ்வளவுதானே? ஊருக்கு கிளம்புற வேலையை மட்டும் பார்ப்போம். சும்மா பிரச்சனை பண்ணாதீங்க.
இங்க பாரு ரேஷ்மா, உன் தம்பி கிட்ட சொல்லு, இந்த ஏழைங்களுக்கு எல்லாம் உதவி பண்றதை விட்டுட்டு பணக்காரங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, அவங்க கோடி கோடி எடுத்துட்டு வந்து கொட்டதான் செய்வாங்க. அதுக்கப்புறம் உன் தம்பி லட்சத்துல இருக்கிறது கோடியில போலாம். சரிங்க மாமா, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. எனக்கு லட்சத்துல வருமானம் வருது, அதுவே எனக்கு போதும், சரிங்களா? நீங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. கோடி கோடின்னு ஓடி கடைசியில தெரு கோடிக்கு வந்து நிக்காம இருந்தா சரி, என் அக்காக்கு ஒரு பைசா கொடுக்காம. என்ன சொல்ல வர இப்ப நீ?
ஏங்க, அவன் தான் வேண்டான்னு சொல்றான்ல, விட்டுருங்க. அவன் இஷ்டத்துக்கு அவன் பண்ணிட்டு போட்டோம். உங்க பிசினஸ்ல அவன் வந்து குறுக்க வந்தா உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது தானே? ஏன் நானே உங்க பிசினஸ்ல ஏதாச்சும் ஐடியா சொன்னா ஒத்துக்கிறீங்களா? பொம்பளையா வீட்டுல சும்மா இருந்தேன்னா சொல்றீங்க. அப்புறம் என்ன, நீங்க அவன் பிசினஸ்ல தள்ளிட்டா அவனுக்கு மட்டும் எப்படி ஒத்துக்க வரும்? அவன் அவன் விருப்பத்துக்கு பார்க்கட்டும், விட்டுருங்க.
ஆதி, ஒரே நிமிஷம் சொல்றதை கேளு ஆதி. நான் பணம் வாங்கினது உண்மைதான், ஆனா அது வந்து நீ நினைக்கிற மாதிரி தப்பான பொண்ணு இல்ல ஆதி. நானே சொல்றதை கேளு ஆதி.
அவன் தான் செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போனானே. ஆனா போகும்போது கடைசி ஒரு கேள்வி கேட்டுட்டு போனான் பாரு, நான் எவ்வளவு கொடுத்து நீ என் கூட இருக்கேன்னு சொல்லி. அதை நினைச்சாலே எனக்கு அவனே ஏதோ சொல்ல முடியாது. அவன் கேட்கறது கரெக்ட் தானே? நீ அந்த மாதிரி பொண்ணா தானே இருந்திருக்க.
ஆதி, ஏன் ஆதி நான் சொல்றதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? ஒரு நிமிஷம் உட்காந்து ஃபுல்லா பேசுவோம். உட்காராதி, சொல்றதை கேளாதி.
இதுக்கு மேல என்கிட்ட பேசினா மரியாதை கெட்டுரும் சொல்லிட்டேன். உன் தம்பி கடைசியா இப்ப என்னதான் சொல்ல வரான்? இங்க பாருக்கா, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சொல்றதுதான், கடைசியெல்லாம் இல்ல. இதுக்கப்புறம் உன் புருஷன் இந்த மாதிரி என்கிட்ட வந்து பேச வேண்டான்னு சொல்லிடு, அவ்வளவுதான்.
ரகு.
என்னன்னு?
ரகு, ஆதி அண்ணாவும் ஷாலினியும் வெளியே நின்னுட்டு இருக்காங்க.
அனு, இங்க வாமா, அவங்கள உள்ள கூப்பிடு. ஏன் நீயும் வெளியே நின்னுக்கிட்டு அவங்க வெளியே இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயோ அக்கா, அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க வெளியே நின்னு. ஷாலினி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ரகு வாழ.
அந்த வர வா. ஏய் ரேஷ்மா, நீ எங்க போற?
ஏங்க லூசாங்க நீங்க? அங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்னன்னா எங்க போற ஏது போறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நான் கேட்டதுக்கு பதிலு?
அதான் அவன் தெளிவா சொல்லிட்டு போயிட்டானே, இதுக்கு மேல என்ன பதில் வேணும் உங்களுக்கு? இங்க பாருங்க, இனிமே அந்த மாதிரி அவன் கிட்ட பேசாதீங்க. அவனுக்கு பிடிக்கலன்ற விஷயத்த அவன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான், அவ்வளவுதான்.
உன் அம்மா வீட்டுல இருக்கின்ற திமிர்ல பேசிட்டு போறியா என்கிட்ட? மவளே, உனக்கு இருக்குடி. இந்த சொத்தை எப்படி வாங்கிட்டு போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தானே வந்திருக்கேன். மச்சானாச்சு பிசினஸ்ல பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு பாதி காசை தரலான்னு பார்த்தேன். ஆனா இவன் பேசின பேச்சுக்கு இனிமே என்னுடைய பிசினஸ் பார்ட்னர்லாம் இல்ல, இவன் தாண்டி என்னுடைய பிசினஸ் முதல் எதிரியே. எனக்கு 1000 பேர் இருக்காங்க, ஆனா அதுல முதல் ஆளே உன் தம்பி தான். இனிமே மச்சான்ற வரவும் இல்ல, மாமான்ற வரவும் இல்ல. மாமான்னு துளி கூட மரியாதை இல்லை இவனுக்கு. இவனெல்லாம் நடு ரோட்ல நிறுத்தி 5க்கும் 10க்கும் அவனை ஏங்க விட்டு பிச்சை எடுக்க வச்சு கடைசியா மாமான்னு என் கால்ல விழுந்து நான் போடுறேன்டி அவனுக்கு பிச்சை, அவன் வாழ்க்கை பிச்சை அவனுக்கு. அப்ப தெரியும் இந்த கௌதம்னா யாருன்னு சொல்லி. இந்த கௌதம் கிட்டே விளையாடுறான் அவன். கூடிய சீக்கிரத்துல உன்னை நடு ரோட்ல நிக்க வைக்கிறேன்டா என் மாப்பிள்ள.
ஆதி அண்ணா.
ஆ வாமா அனு.
என்னாச்சுன்னா அவங்க அழுதுட்டே இருக்காங்க, ஏதாச்சும் பிரச்சனையா? நீங்க ஏன் உள்ள வராம வெளியவே நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வரலாமே.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல. ஒரு நம்பிக்கை துரோகி பண்ண துரோகத்தினால வெளியே நின்னுகிட்டு இருக்கேன், இருந்துகிட்டு போறேன். அவன் மூஞ்சில முழிக்கிறக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு.
என்ன ஆதி, வீர வசனம்லாம் நல்ல பலமா இருக்கே. அப்படி யாரு உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணது?
அக்கா வேற யாரு, எல்லாம் உங்க தம்பி தான்.
ஏன் தம்பியா? என்னடா அது இப்படி சொல்ற? எப்பவுமே ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருப்பீங்க.
இப்பதானே தெரியுது நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்கான்னு. மச்சான் என்னடா ஏன் கோவமா இருக்க? உனக்கு தெரியாம நான் என்ன பண்ணிட்டேன்? ஆ சி நடிக்காதடா, எல்லாமே எனக்கு தெரிஞ்சிட்டு. என்னாச்சு, ஏன் இவ்ளோ கோவமா இருக்க? முதல்ல அதை சொல்லு. ஒருத்தி பக்கத்துல நின்றுட்டு இருக்காளே, அவகிட்ட கேளு.
என்னமாச்சி ஷாலினி சொல்லு.
ரகு, ரகு, என் மேல எந்த தப்பு இல்ல ரகு.
இப்படி அழுது அழுதுதான் ஏமாத்தி இந்த நிலைமையில நிக்க வச்சிருக்கான். மச்சான் பேசும்போது வார்த்தையை பார்த்து யூஸ் பண்ணணும்னு உனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். எல்லாம் தெரியும், அடுங்கடா. நீயும் கூட்டு களவாணி தானே, அப்புறம் என்ன? என்ன நடந்துச்சுன்னு முதல்ல அதை சொல்லு. அதை விட்டுட்டு எது என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. நீயாச்சும் சொல்லு ஷாலினி, ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க?
ரகு, இங்க வரும்போது வர வழியில பெங்களூர்ல நடந்த விஷயம் எல்லாம் அதுக்கு தெரிஞ்சுட்டு.
என்ன மச்சான் பேசு, ஏன் பேசாம வாய் அடைச்சு போய் நின்னுகிட்டு இருக்க?
ரகு, அது மட்டும் இல்ல, கார்த்தி பத்தி உண்மைய தெரிஞ்சுட்டு அந்த கார்த்திய பத்தி கார்த்திய சொல்லிட்டான்.
அவனை அந்த பொறுக்கி அன்னைக்கு அங்க சும்மா விட்டுட்டு வந்ததுதான் காரணம். அவனை கொன்னுட்டு இருந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். நிறுத்துடா உன் டிராமாவை, போதும். ஆமா, ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத.
ஆதி சொல்றது கேளாதி, ஒரு நிமிஷம்.
சி நிறுத்துடி உன் டிராமாவெல்லாம். இப்படி பேசுறதுக்கு வெக்கமா இல்ல? அங்க ஒருத்தனை ஏமாத்திட்டு வந்துட்டு அதுவும் பணத்தை வாங்கிக்கிட்டு உனக்கெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இல்லை. என்னுடைய காதல் உண்மையானது, அதை நான் இப்படி யூஸ் பண்ணிப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கல. மச்சான் என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீயா வீணா கற்பனை பண்ணாத. முதல்ல நாங்க சொல்றதை கேளு. போதும் நிறுத்து, எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ சொன்னதெல்லாம் நம்பி நம்பி இன்னைக்கு இந்த நிலைமையில நின்னுட்டு இருக்கேன். என்னடா தெரியும் உனக்கு? முதல்ல அத சொல்லு. ஃபுல்லா தெரியுமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி? நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போயிட்டு இருக்க.
என்ன உனக்கு மட்டும்தான் வாய் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? தைய தக்கன்னு தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு இருக்க வானத்துக்கும் பூமிக்கும். மச்சான், நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும். ஒரு நேரம் சுள்ளுன்னு வானத்துக்கு போவ, அடுத்த நிமிஷம் அந்த தப்பை உணர்ந்து கீழே வருவ. ஆனா நீ பேசுற வார்த்தைலாம் அவளை ரொம்ப காயப்படுத்துது மச்சான். வேண்டாம். காயப்படுத்துனா படுத்துட்டோமே, என்னை எவ்வளவு காயப்படுத்திருப்பா. இவெல்லாம் பொண்ணா இல்ல நான் கேக்குறேன், இவெல்லாம் என்ன ஜென்மனே எனக்கு தெரியல. இதுக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு கூட படுக்கிறவங்க கூட பரவாயில்லைன்னு தான் எனக்கு தோணுது.
ஐயோ கடவுளே, அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. ஆதி என்ன நம்ப ஆதி, ப்ளீஸ் ஆதி. ஆதி நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல ஆதி, சத்தியமா சொல்றேன் ஆதி. அவனுடைய நகம் கூட என் மேல பட்டதில்லை. என் மனசுல நீ மட்டும்தானே இருக்க. இப்ப சொல்ற, நீ மட்டும்தானே இருக்க. ஏன்டா இது உனக்கு புரியல? அது என்ன நம்ப ஆதி. அக்கா நீங்க சொல்லுங்க. ரகு நீயாச்சும் சொல்லு.
நீ என்ன கல் நெஞ்சக்காரனடா? அவ அவ்வளவு அழுகு அழுதுகிட்டு இருக்கா, இங்க நின்னு வேடிக்கை பார்த்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க. நான் சொன்ன வார்த்தை தாண்டா உண்மை. இங்க பாரு, திரும்ப திரும்ப அதையே சொல்லாத, அதுதான் உண்மை. காசுக்காரனி போறவளும் இவளும் ஒண்ணுதான். ஏய் அடிடா அடி, இப்ப வந்தவளுக்காண்டி இத்தனை வருஷம் உன் கூடிய இருந்தவன அடிக்க கை வாங்கிட்டல, அடி. இங்க பாரு ஆதி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
ரகு, கைய கீழே போடு.
ரேஷ்மா, இவன் ஒரு பொண்ணை பத்தி என்ன பேச்சு பேசுறான், நீ அப்படி சொல்ற?
ஆமா, நான் தான் சொல்றேன்.
அக்கா, இவளை கூட்டிட்டு வந்தது நான் தான். இவளை கூட்டிட்டு போறேன், வர சொல்லுங்க.
ச்சீ, இவ்வளவு கேவலமானவனா நீ? உன்னெல்லாம் என்ன சொல்றேன்னு தெரியல. தயவு செஞ்சு நான் அக்கான்னு கூப்பிடாத ஆதி.
அக்கா, நீங்களும் என்ன புரிஞ்சுக்கல. அவ இடத்துல இருந்து மட்டும் எல்லாம் யோசிக்கீங்களே, என் இடத்துல இருந்து ஏன் யாருமே யோசிக்க மாட்டேங்கீங்க? இத்தனை வருஷம் அவளுக்காண்டி தான் இருந்திருக்கேன். இன்னைக்கு எவனோ ஒருத்தன் வந்து அவன் மேல உரிமை கொண்டாடுறான். நான் பணம் கொடுத்துருக்கேன், என் கூட வாழ்றேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு வந்துட்டேன்னு சொல்றான். இவன் என்னன்னா பேசாம ஆமான்னு சொல்றான். அவன் அட்ரஸ் முதல் கொண்டு வாங்கிட்டு நாளைக்கு வரேன்னு சொல்றான். என் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க.
அதுக்காண்டி ஈஸியா ஒரு பொண்ணோட கேரக்டரை இவ்வளவு கேவலமா பேச முடியுமா உன்னால?
ஏன்கா, ஏன் ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் வலியா? எனக்கானவளை இன்னொருத்தவன் உரிமை கொண்டாடுறான், அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
ஆதி சத்தியமா சொல்றேன் ஆதி, அவனுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவன் வந்து
நீ பேசாத என்கிட்ட, நீ பேசாதன்னு சொன்ன உன்னை நம்பினதுக்கு நீ என்னை இவ்வளவு மோசமா என்னை ஏமாத்துவன்னு நினைக்கவே இல்லை. நீ பேசாதடி, நீ என்கிட்ட பேசாத சொல்லிட்ட. ஒழுங்கு மரியாதை போயிரு.
அனு, அவங்கள உள்ள கூட்டிட்டு போ.
அக்கா
சொல்றல அனு, உள்ள கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கக்கா.
ச்சீ, வெக்கமா இல்லையாடா உனக்கு? ஒருத்தன் உன் பொண்டாட்டின்னு சொல்றவள உரிமை கொண்டாடுறானா அவனை என்னன்னு கேள்வி கேட்டுட்டு வருவியா? இங்க வந்து அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க.
அதான் அவன் தெளிவா சொல்றானே. மச்சான், அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? நீயும் அவன் மேல தப்பு இருக்க போய் தானே அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல. லூசு மாதிரி பேசாத. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பெங்களூருக்கு போயிருந்தேன், உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமா ஞாபகம் இருக்கு. என்ன இப்போ? அப்பந்தான் அவளை அங்க பார்த்தேன். அப்போ அவ என்ன நிலைமையில இருந்தான்னு தெரியுமா உனக்கு?
Electronics modem equal to 4 types of electronic modems. Eddy Sony, நான் படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், எதுக்கு இப்படி இக்கி இக்கின்னு இழிச்சுக்கிட்டே இருக்க? ஆ எடி சத்யா, இதுல போன்ல இப்போ ஒரு ட்ரெண்டிங் டான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று வருது, அதை பாத்தியாக்கி? ஆ இக்கி இக்கின்னு சொல்லிக்கிட்டு அப்பாவை பாத்தியா, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அம்மாவை பாத்தியா அப்படின்னு சொல்லி. ஆமா, இப்போ அது ரொம்ப முக்கியம். என்ன அந்த பாட்டை கேட்டாலே எரிச்சலாக தான் இருக்கு. அதெல்லாம் எப்படி தான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏட்டி 2-3 வாட்டி இப்போ கேட்டாலே அப்படி பிடிச்சி போயிருதுடி. அதான் அவங்க டான்ஸ் பண்றாங்க பாரு, டிங் டிங் டிங், அக்காவை பாத்தியா அப்பாவை பாத்தியான்னு. இங்க பாரு, தேவையில்லாம அம்மா கிட்ட அடி வாங்காத சொல்லிட்டேன். பரீட்சை இருக்குல்ல, உட்காந்து படிக்கலாம்ல நீ. எங்களுக்கெல்லாம் பரீட்சை முடிஞ்சிட்டு, உனக்கு இந்த ஸ்டார்ட், அதனால நீ உட்காந்து படிக்கிறேன்னா படிக்கல, அவ்வளோதான். அப்பனா ரூம்குள்ளேயாச்சும் போய் அந்த செல்ல பாரு. ஆ நான் எனக்கு எக்ஸாமுக்கு படிக்க சொல்லும் போது நீ மட்டும் உள்ள போயிட்டு போனை பாருன்னா நீ கேட்டியா? கேட்கலல்ல. உனக்கு வேணும்னா நீ போய் படி. ஏட்டி உள்ள இருக்க முடியலட்டி, வெக்கையா இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் இங்கே தான் உட்காந்து பார்ப்பேன், எனக்கும் வெக்கையா தான் இருக்கு. எம்மா எம்மா
பாருங்க, ரெண்டு பேருக்கும் உள்ள வந்தான்னு வச்சுக்கோ வெளுத்துருவேன். ஆமா, சமையல் கட்டுல வந்து ஒரு வேலையை செஞ்சு கொடுங்கன்னா ரெண்டு பேருக்கும் முடியல. ஒருத்தி என்னன்னா போன் எடுத்துக்கிட்டு ஒய்யாரமா படுத்துக்கிட்டு இருக்கா, ஒருத்தி என்னன்னா புக் எடுத்துக்கிட்டு நீட்டிக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு ஏதாச்சும் வேலை சொன்னாதான் படிப்பு எல்லாம் ஞாபகம் வரும்.
நான் டீச்சர் எப்படி பண்ற? கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க முடியும். இப்ப பாரு, அம்மா வந்து ஒரே நொய்யி நொய்யினிக்கிட்டே இருப்பா. ஏன் தான் சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கியோ? யாரு நானா? நீ தான்.
இங்க பாருங்க, சண்டை போடுற சத்தம் வெளியே வந்துச்சோ கையை கொலை முறிச்சிருவேன். ஆமா, அவன் அவன் இருக்க வெயிட்டெரிச்சலுக்கு ஒரு வேலை செஞ்சு தர்றதுக்கு துப்பு இல்லை. ரெண்டும் அங்க கண்ணு இங்க ஒண்ணுன்னு உக்காந்துக்கிட்டு படிக்கிறேன்ற பேர்ல போனை நோண்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ நடிச்சுக்கிட்டு.
எம்மா, நான் படிக்க நாம செய்யறேன், இந்த சோனி தம்மா படிக்க விட மாட்டேங்க.
அமைதியா இருக்கிற வரைக்கும் இருந்துக்கோங்க சொல்லிட்டேன்.
இது சத்யா, யாம் டீ இப்படி அம்மாவை கூப்பிடுறா? அமைதியா இருடி, வந்து அடி வெளுத்துருவா. ஆ தெரியுதுல, அப்புறம் என்ன? சத்யா, நேத்து நம்மளுக்கு ரம்ஜான் பண்டிகை தானே போச்சு. உனக்கு தெரிஞ்ச அந்த பானு அவளும் ஒரு பிரியாணி எடுத்துட்டு வந்தார்ல. அதுக்கப்புறம் இன்னொருத்தி ஒருத்தி இருப்பாளே, அவளும் எடுத்துட்டு வந்தார்ல. இந்த ஃப்ரெண்டுங்களே நம்ப கூடாது என்ன? ஆமாட்டி ஆமா சொல்லுவா, உனக்கு பிரியாணி எடுத்துட்டு வந்து தரதுக்கு தான் நாங்க ஃப்ரெண்டு பிடிக்கிறோம் என்ன? அப்போ ஃப்ரெண்டுனா ரம்ஜானுக்கு பிரியாணி எடுத்துட்டு வந்து தர வேண்டாமா? நான் கூட எல்லாருக்கும் விஷ் பண்ணி பார்த்தேன், ஆனா ஒருத்தரும் எடுத்துட்டு வரல. இங்க பாரு சோனி, அமைதியா இரு சோனி, நான் படிக்கணும். ஏன் சோனி இப்படி பேசிக்கிட்டே இருக்க? எம்மா தாயே, நீ படிமா, எவ்வளவு படிக்கணுமோ படி, நான் உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், போதுமா? நீ என்னையா பாக்க, நீ உள்ள போ. உனக்கு என்ன பிரச்சனை? எம்மா
இப்ப வந்தேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் கையை முறிச்சு போட்டுருவேன்.
ஏன் இப்ப அம்மாவை கூப்பிடுற நீ? அப்ப உள்ள போ. ஆ நீ போன் நோண்டுறதுக்கு டைம் வந்தா மட்டும் நீ என்ன உள்ள போயிட்டா போன் நோண்டுற, வெளியே இருந்து சோஃபால படுத்துதுன்னு நோண்டுறா? அதே மாதிரிதான் போ. ஏம்மா பாருமா, நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, படிக்கவே விட மாட்டேங்க.
ஏட்டி சோனி, வேலை இல்லைன்னா இங்க வா.
எம்மா எனக்கு தூக்கம் வருது.
ஆமா, ஒரு வேலை சொன்னாதான் உங்களுக்கு தூக்கம் வரும்.
அம்மா கூப்பிடுறாங்களே சோனி, போ.
சத்யா ஏன் இப்படி பண்ற? அம்மா கிட்ட போட்டு கொடுக்காதடி, அமைதியா இருப்பா. சத்யா, பேசாம நான் ஒரு பிசினஸ் பண்ணலான்னு இருக்கேன். இந்த யூடியூப்பை திறந்தாலும் இன்ஸ்டாகிராம் திறந்தாலும் ஒரே சேலை விற்கிறதா தான் வருது. சரி, அதுக்கு நீ என்ன பண்ண போறா? இல்ல, அம்மா கூட கொஞ்சம் ரூபா வாங்கி நானும் அம்மையும் சேர்ந்து இந்த மாதிரி சேலையெல்லாம் விற்கலான்னு இருக்கேன். அதுக்கு சேலை கட்டி பார்த்தா மாதிரி ஆச்சு, வித்தா மாதிரி ஆச்சுல. அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும். முதல்ல நீ படி, படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிசினஸ்ல இறங்கு. பத்தாவது என்ன தாண்டலையா, இதுல சேலை பிசினஸுக்கு போறாங்களாம். சி, உன்கிட்ட போய் சொன்ன பாரு, நான் அம்மா கிட்டே போய் சொல்லிக்கிறேன். வேண்டாம் டீ, சொல்லுற கேளு. அம்மா கோவத்துல இருக்கா, அப்புறம் உன்னை அடிச்சு விடுவா பாத்துக்கோ. அதெல்லாம் அம்மா என்ன அடிக்க மாட்டா. எம்மா
இங்க வந்துடாத சொல்லிட்டு விளக்க மாத்த எடுத்து விளாசிடுவேன்.
அந்த சொன்னதெல்லாம் செய்ய ஏன்டி இப்படி போறா நீ? நீ வாய மூடு கொரில்லா மண்டை. நீ மட்டும் என்ன நெட்ட கொக்கு? எம்மா பாரும்மா, என்ன பார்த்து நெட்ட கொக்குன்னு சொல்றா. எம்மா அவள நம்ம சொன்னா கொரில்லா மண்டை, கொரில்லா மண்டை, நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு, கொரில்லா மண்டை, நெட்ட கொக்கு. Go gorilla, ஓ கொரில்லா, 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 நெட்ட கொக்கு, நெட்ட கொக்கு. எம்மா பாருமா. சி, உன்கிட்ட பேச முடியுமா? நீ தான் முதல்ல என்ன சண்டைக்கு இழுத்தா. யார் நானா? நான் அமைதியா போன் தான் நோண்டிக்கிட்டு இருந்தேன். நீ தான் கெக்க புக்க கிக்க புக்கன்னு சவுண்ட் கேக்குதுன்னு சொன்னா. உனக்கு டிஸ்டர்ப் இருந்துச்சுன்னா நீ தான் உள்ள போய் படிக்கணும். சி, மனுஷன் இருப்பானா இந்த வீட்ல? நான் வெளியவே போய் படிச்சுக்கிறேன். ஏம்மா தாயே, தயவு செஞ்சு போமா. ச்சே ச்சே, இந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்லாம் ரொம்ப மோசமா இருக்காங்க. இப்படியே இந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்லாம் கழட்டி விட்டுறணும். காலேஜுக்கு போகும்போது நல்லா அழகழகா முஸ்லீம் ஃப்ரெண்ட்லாம் வருவாங்க. அவங்களெல்லாம் பார்த்து அவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கணும். நல்லா அழகா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி பிரியாணி எல்லாம் உசார் பண்ணலாம். ஈ, அடுத்த வருஷம்.